கேரளா ஸ்டைலில் ஒரு கடலைக்கறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ஈஸியாகவும் வைக்கலாம். தோசைக்கு, சப்பாத்திக்கு, பரோட்டாவுக்கு, பிட்டுக்கு இதுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு அடிப்பொலியான கடலைக்கறி செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? என்னென்ன பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன்னு பார்த்துக்கலாம். இது வந்து ஒரு 1/4 கிலோ கொண்டக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து ஒரு நைட்டே ஊற வச்சிட்டேன். ஒரு 8 மணி நேரமாச்சும் ஊறணும் இந்த கடலை. அப்புறமா சின்ன வெங்காயம், ஒரு 5 பல் பூண்டு, அப்புறமா இஞ்சி, ஒரு சின்ன துண்டு இருந்தாலும் போதும். ஒரு பெரிய வெங்காயம் அறுத்து வச்சுருக்கேன். நீல வாக்கில் தான் அறுத்து வச்சுருக்கேன். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகு எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய், அப்புறமா 2 தக்காளி. இவ்வளவு தான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நம்ம அரைக்கிறது தேங்காயாக அரைச்சிக்கிடுவோம். இப்போ வந்து நம்ம தேங்காயாக அரைச்சிக்கிறலாம். தேங்காய் சேர்த்துக்கிறலாம். அப்புறமா ரெண்டே ரெண்டு தக்காளி. இதில் வந்து சின்ன வெங்காயம், ஒரு 5 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். தேங்காயை வந்து நல்லா அரைச்சாச்சுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சா போதும். அடுப்பை பற்ற வச்சாச்சு. இப்போ அதில் ஒரு குக்கர் எடுத்து வச்சுக்கிடலாம். குக்கர் வந்து நல்லா காயட்டும். இப்போ வந்து நம்ம எண்ணெய் சேர்த்துக்கிடலாம். நான் வந்து ஆயில் தான் சேர்க்குறேனுங்க. தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு சேர்க்க மாட்டேன். இங்கே பாருங்கள், 2 பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு இதை சேர்த்துக்கிடுவோம். அப்புறமா வெங்காயத்தை சேர்த்துக்கிடலாம். வெங்காயத்தை வந்து நம்ம நல்லா கிண்டி விட்டுக்கிடலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். வதங்கின பின்னாடி தான் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்க்கணும். இப்போ வந்து ஒரு அரை டீஸ்பூனு பெருஞ்சீரகம் எடுத்துக்கிடலாம். பாருங்கள், நான் வந்து ஒரு சின்ன ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். அப்புறமா அது பகுதி ஒரு 1/4 ஸ்பூனு மிளகு எடுத்துக்கலாம். இம்பிட்டே போதும். இதை வந்து நம்ம நல்லா பொடிச்சுக்கிடுவோம். இடிகளில் வச்சு கூட நம்ம பொடிக்கலாம். நான் வந்து அம்மியில் தான் பொடிப்பேன். பொடிச்சுக்கு வந்துடுறேன். பாருங்கள், நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம அந்த அரைச்சி வச்ச தேங்காய் சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கிறலாம். நல்லா கிண்டி விடுங்க. அரைச்சி வச்ச தேங்காயை சேர்த்துட்டு நம்ம வந்து தீயை குறைச்சி விட்டுக்கிறணும். குறைச்சி விட்டுட்டு இது பச்சை மணம் போகிற அளவுக்கு நம்ம கிண்டணும்.
அம்மியில் வந்து சோம்பையும் மிளகையும் நல்லா பொடி பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பொடி வேணும்னா போதும். இப்போ வந்து என்கிட்ட வந்து குருமிளகு பொடி இல்லை, அது வச்சு தான் நான் இதை பொடிச்சு போடுறேன். மிளகு பொடி இருக்கிறவங்க ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா மசாலா வதங்கிருச்சு பாருங்கள். தண்ணியெலாம் வற்றி போயிருச்சு பார்த்தீங்களா? இந்த அளவுக்காச்சும் வதங்கணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம மசால் பொடி நான் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். மல்லிப்பொடி 1 டீஸ்பூனு, மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூனு, அப்புறமா மிளகாய் தூள் வந்து 1 டீஸ்பூனு, அப்புறம் வந்து நம்ம பொடிச்சு வச்ச மிளகுத்தூள், சோம்பு இதை தான் நான் வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து ஒரு 1/2 டீஸ்பூனு இது கரம் மசாலா பொடி சேர்த்துக்கலாம். இந்த மசால் பொடி கொஞ்சம் பச்சை மணம் போகிற அளவுக்கு நம்ம கிண்டி விட்டுக்கிடலாம். மசால் பொடி நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ வந்து கொண்டக்கடலையே சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொண்டக்கடலை போட்டதுமேவும் கிண்டி விட்டுக்கிடலாம். ஒரு கிண்டு கிண்டிட்டு நம்ம அப்புறம் தண்ணி சேர்த்துக்கிடலாம். இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கிடலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்தா போதும், ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது. இதை நல்லா கலந்து விட்டுக்கிடலாம். நான் இந்த அளவுக்கு தான் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ வந்து மூடி போடுறதுக்கு முன்னாடி நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். என்கிட்ட இந்த கருவேப்பிலை தான் இருக்குது. பச்சை கருவேப்பிலை சேர்த்தா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மட்டும் இல்லை, இப்போ நம்ம கருவேப்பிலை சேர்க்குறது அந்த வேக வேக அந்த மணம் சூப்பராக இருக்கும். கடைசியில் வெந்த பின்னாடி பார்த்தோம்னா அந்த கருவேப்பிலை மணம் நல்லாயிருக்கும். வந்து நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். 4 விசில் வர வட்டியும் நம்ம இறக்கிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கடலைக்கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா அடிப்பொலியாக இருக்குது. இது வந்து தோசைக்கு எடுக்கலாம், சப்பாத்திக்கு எடுக்கலாம், அப்புறமா பரோட்டாவுக்கு தான் சூப்பராக இருக்கும், பிட்டுக்குமே நல்லாயிருக்கும். இதே போல் வச்சு பாருங்கள். வச்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.